நாமக்கல் அருகில் பேளுக்குறிச்சியில் 50 ஆண்டு காலமாக 5 மற்றும் 10 ரூபாய் வாங்கிக் கொண்டு மருத்துவம் பார்க்கும் மனிதநேயம் உள்ள மருத்துவர்தான் மதிப்பிற்குரிய ஐயா ஏ. ரத்தினம் அவர்கள். 88 வயது ஆகும் இவர் கடந்த 50 ஆண்டுகளாக இந்த பகுதியில் சிறிய மருத்துவமனை ஒன்றை நடத்தி வருகிறார். இவரிடம் மருத்துவம் பார்க்க வருபவர்களிடம் கட்டணமாக 5 அல்லது 10 ரூபாய் மட்டுமே வசூல் செய்கிறார். இதுவரை எத்தனையோ மருத்துவமனைகளில் விபத்து ஏற்பட்டு சிகிச்சைக்காக சேர்த்தால் அவர்களிடம் இருந்து சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் ரூபாய் 50,000 கட்டுங்கள், ரூபாய் 1 லட்சம் கட்டுங்கள் என்று பணம் பார்க்கும் மருத்துவமனையை தான் நாம் பார்த்ததுண்டு. இன்று சாதாரண மருத்துவர் கூட மருத்துவம் பார்க்க கட்டணமாக ரூபாய் 100க்கும் குறைவாக எவரும் வாங்குவதாக தெரியவில்லை. ஆனால் இவரோ ரூபாய் 5க்கும் 10க்கும் மருத்துவம் பார்க்கிறார். இறந்தவரையே உயிரோடு இருப்பதாக கூறி பணம் பறிக்கும் மருத்துவமனை கும்பலில் இவர் 50 ஆண்டுகளாக இப்படி ஒரு மகத்தான சேவையை செய்து வருகிறார். BioScope சார்பாக இவருக்கு பல நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க BioScope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.